நேயர்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சாமுண்டீஸ்வரியை நெருங்கும் சாவு, சிவனாண்டி போடும் இஸ்கெச் கார்த்திகை தீபம் என்று. சாமுண்டீஸ்வரியை சிவனாண்டி கொலை செய்ய போடும் திட்டம் நிறைவேறுமா என்ற விறுவிறுப்புடன் கார்த்திகை தீபம் சீரியல் இன்று ஒளிபரப்பாகின்றது. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் தொடர்களில் மிகவும் பிரபலமான தொடர் கார்த்திகை தீபமாகும். திங்கள் முதல் சனி வரை இரவு 9 மணி வரை ஒளிபரப்பாகி வரும் இந்த தொடருக்கு ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர். இந்த சீரியலில் நேற்றைய எபிசோடில் அபிராமி சாமுண்டீஸ்வரியின் மகள்களை பார்க்க கோவிலுக்கு வந்திருந்த நிலையில் அனைவரும் சேர்ந்து போட்டோ எடுத்து கொண்டதை தொடர்ந்து இன்று நடக்கப் போவது என்ன என்பதை பார்க்கலாம். அபிராமி சாமுண்டீஸ்வரியின் மகள்களை பார்த்துவிட்டு ரேவதியிடம் தன்னை அத்தை என கூப்பிடச் சொல்லி ஆசைப்படுகிறார். ரேவதியும் அத்தை என சொல்லி கூப்பிட அந்த சந்தோஷத்துடன் அங்கிருந்து கிளம்புகிறாள் அபிராமி. இந்த சூழலில் சிவனாண்டி குடும்பத்தில் அவனது அம்மா இறந்து போன தன்னுடைய கணவரின் போட்டோ முன்னாடி நின்று இவருடைய சாவுக்கு காரணம் அந்த சாமுண்டீஸ்வரி, அவ இன்னும் உயிரோடு இருக்கா, அப்பாவை கொன்னவளை இன்னும் எதுவும் பண்ணாம சும்மா இருக்க என சிவனாண்டியை திட்டுகிறாள். தனது கணவனுக்கு பிடித்தது எல்லாம் செய்து படையல் போட்டு அதை சிவனாண்டிக்கு கொடுத்து சாப்பிடச் சொல்ல சிவனாண்டியும் ரசித்து ருசித்து சாப்பிட என்ன நீ அந்த சாமுண்டீஸ்வரியை எதுவும் பண்ணல என கோபப்பட அவன் போன வாரம் கூட 2 ஆட்களை அனுப்பியிருந்ததாக சொல்ல உன் அப்பாவை கொன்னவளை உன் கையால தான் கொல்லணும் என திட்டுகிறாள். இதைத் தொடர்ந்து சிவனாண்டி தன்னுடைய மனைவி சந்திரகலாவுக்கு போன் போட்டு சாமுண்டீஸ்வரி என்ன பண்றா என்று விசாரிக்க செங்கல் சூளைக்கு கிளம்பி கொண்டிருப்பதாக சொல்கிறாள். சிவனாண்டி இன்னையோட அவ கதை முடிந்தது என்று சொல்ல சந்திரகலா கார்த்தியை அங்க வரவிடாமல் பார்த்து கொள்கிறேன் என சொல்லி போனை வைக்கிறாள். இதைத் தொடர்ந்து சிவனாண்டி சாமுண்டீஸ்வரியை கொலை செய்ய சூளைக்கு கிளம்ப தயாராக இங்கே ஸ்வேதா சாமுண்டீஸ்வரியை யாரோ அரிவாளால் வெட்டுவது போல கனவு கண்டு அழுகிறாள். இந்த விஷயத்தை சாமுண்டீஸ்வரியிடம் சொல்கிறாள். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை அறிந்து கொள்ளுங்கள். தமிழ் ரசிகர்கள் இப்போதெல்லாம் படங்களை தாண்டி சீரியல்களுக்கு அதிக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். தினமும் தொடர்களை பார்க்க மக்கள் அதிக ஆர்வம் காட்டுவதால் தொலைக்காட்சிகள் பல நிறைய சீரியல்களை களமிறக்கி வருகிறார்கள். அப்படி மக்கள் கொண்டாடும் தொடர்களில் ஒன்றுதான் கார்த்திகை தீபம். ஜீ தமிழ் தொலைக்காட்சியின் தற்போதைய ஹிட் சீரியல் என்றால் இதுதான்.
செம்பருத்தி தொடர் மூலம் பிரபலமான கார்த்திக் நாயகனாக நடிக்க ஆர்த்திகா என்பவர் நாயகியாக நடித்து வந்தார். தற்போது கார்த்திகை தீபம் தொடர் முற்றிலும் மாறுபட்ட கிராமத்து கதைக்களத்தில் புதிய பரிமாணத்தில் தயாராகியுள்ளதாம். இந்த புதிய கிராமத்து கதையில் கார்த்திக் தான் நாயகனாக நடிக்கிறார். நாயகியாக வைஷ்ணவி என்பவர் நடிக்கிறார். இவர் ஜீ கேரளம் தொலைக்காட்சியில். இவ்வாறாக கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.